Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால் நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم وأتموا الحج والعمرة لله صدق الله مولانا العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் கருணை வள்ளல் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் சாந்தி சலாம் சொன்னதன் பின்னால், அன்புக்குரிய அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் இந்த பூ உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய அருளையும் அல்லாஹ்வினுடைய கருணையையும் அல்லாஹ்வினுடைய நேசத்தையும் பெற்ற நல்ல மக்களாக வாழ வேண்டும் என்று முதல் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற வேண்டும். இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது வல்லவன் அல்லாஹ் நீங்கள் ஹஜ்ஜை பரிபூரணமாக நிறைவேற்றுங்கள், உம்ராவையும் நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறார். இந்த வசனத்தை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது உம்ரா என்பது ஒரு வணக்கமாகும்.
இரண்டாவதாக நாங்கள் பார்க்கும் பொழுது இறைவனுக்காக வேண்டி மாத்திரம் நாங்கள் இந்த உம்ராவை நிறைவேற்றக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். மூன்றாவது நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த உம்ராவானது பரிபூரணமான இறைவனுடைய திருப்தியை பெற்றதாக அமைய வேண்டும். இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து வருகிற பொழுதுதான் அதனுடைய முழுமையான ஒரு சவாபை, கூலியை நாங்கள் பெற முடியும். காரணம் என்னவென்றால், இந்த உலகத்திலே பணம் இருந்தாலும், உடல் பலம் இருந்தாலும், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், அல்லாஹ் எங்களை நாடவில்லை என்றிருந்தால், அல்லாஹ் எங்களை நேசிக்கவில்லை என்றிருந்தால், அல்லாஹ் எங்கள் மீது அவனுடைய கருணையை செலுத்தவில்லை என்றிருந்தால் அந்த புனிதமான மாளிகைக்கு எங்களினால் போக முடியாது. உம்ரா என்பது இறைவனுக்காக செய்ய வேண்டிய ஒரு வணக்கமாகும். இதனை நாங்கள் பார்க்கும் பொழுது உலகத்திலே இருக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு லட்சம் பள்ளிவாசல்கள் இருக்கிறது. இந்த ஐம்பத்தி இரண்டு லட்சம் பள்ளிவாசல்களிலே இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் முதன்மைப்படுத்துகின்ற ஈமானுடைய அடித்தளமாக இருக்குகின்ற இறை நேச செல்வர்கள் ஒன்று கூடுகின்ற அவனுடைய நேசத்துக்குரிய மலாய்க்காமார்கள், நபிமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லவர்கள் அனைவர்களும் ஒன்று கூடுகின்ற ஒரு இடமாகத்தான் அந்த புனிதமான மாளிகை இருக்கிறது. ஆகவே என் அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுது எங்களுடைய நாட்டினுடைய சூழலையும் அல்லது உலகத்தினுடைய சூழலையும் பார்க்கும் பொழுது இப்பொழுது நாங்கள் பெரும் தொகையை கொடுத்துத்தான் ஹஜ்ஜினுடைய வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து பரிமாறல்கள் நடமாடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த நேரத்திலே அதிகமான மக்கள் உம்ராவை நோக்கி அலை அலையாக, கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக அவர்கள் மக்கமா நகரத்தை நோக்கி செல்கிறார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்கு லா ஷரீக லக். இறைவனுக்கு அடிபணிந்தவர்களாக, அனைத்தையும் துறந்தவர்களாக, வீடையும் வீட்டையும் வாசலையும் பணத்தையும் பட்டத்தையும் பதவியையும் அனைத்தையும் துறைந்து இறைவா உன்னுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நான் ஓடோடி வருகிறேன் என்று அந்த கஅபாவை காணுகின்ற பொழுது கண் கலங்கி உள்ளம் உருகி அந்த கஅபாவிலே வலம் வருகின்ற அந்த காட்சி இருக்கிறதே, இந்த காட்சி என்பது அரிசை துளும்ப வைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்களா ஏதோ மூமின்கள் நல்லடியார்கள் வெள்ளை ஆடை அணிந்து ரெண்டு துண்டை போட்டுக்கொண்டு போகின்றார்கள் என்று நினைக்கிறீர்களா? இல்லவே இல்லை. உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர்களாக, அவர்களுடைய உள்ளம் இறைவனோடு நேரடியாக லிபாசு தக்வா என்று சொல்கின்ற அல்லாஹ்வினுடைய பயமும் அல்லாஹ்வினுடைய அச்சமும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அல்லாஹ்வினுடைய கருணையும் கிடைக்க வேண்டும் என்று அந்த கஅபாவினுடைய முற்றத்திலே அந்த முல்தஸம் முன்னாலே இருந்து கொண்டு அழுகின்ற காட்சியானது அல்லாஹ்விடத்திலே அடிமையாக வந்து, இறைவா உன்னை தவிர இந்த உலகத்திலே யாரும் கிடையாது, இறைவா வணங்கி வழிபடக்கூடியவன் நீயாக இருக்குகிறாய் என்று அந்த ஹராமினுடைய வெள்ளை ஆடை அணிகிற பொழுது இந்த மறுமையினுடைய உணர்வும் இறைவனுடைய இறையச்சமும் சேர்ந்து அந்த மனிதனை புடம் போட்டு காட்டுகிறது. அந்த உம்ராவை அல்ஹம்துலில்லாஹ் உம்ராவினுடைய நீயத்தோடு தவாஃபை செய்கிறார். அந்த தவாஃபை செய்கின்ற பொழுது வலம் வருகின்ற காட்சியானது பைத்துல் மஅமூரிலே அந்த மலாய்க்கா மார்கள் இறை நேச செல்வர்கள் எல்லாம் இறைவனிடத்திலே அன்பு கூர்ந்தவர்களாக செய்வது போல இந்த பூமியிலே அந்த நல்லடியார்கள் ஓடோடி வந்து அந்த கஅபாவிலே அமல் செய்கிறார்கள். அந்த கஅபாவிலே அமல் செய்கின்ற தவாஃபும் அதே நேரத்திலே சையும் அதே நேரத்திலே அவர்கள் முடியை களைவது அத்தனையும் உடலினாலும் பொருளினாலும் தன்னுடைய தியாகத்தினாலும் செய்கின்ற ஒரு பெரிய ஒரு வணக்கமாகத்தான் இந்த வணக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று புனிதமான ரமலானுடைய மாதம் வருகிற பொழுது மக்கமா மதீனமா நகரம் அல்ஹம்துலில்லாஹ் நிறைந்து வழிகிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே அமைதியான ஒரு பூங்காவனம் இருக்கும் என்றால், உலகத்திலே உள்ளத்திலே அமைதியை ஏற்படுத்துகின்ற ஒரு நந்தாவனம் இருக்கும் என்றால், இறைவன் நேரடியாக, இறைவனை மாத்திரம்தான் நாங்கள் காபாவிலே காண முடியவில்லை, அத்தனையும் அந்த இடத்திலே இருக்கிறது. எதனை நீங்கள் கேட்கிறீர்களோ அது உடனடியாக கிடைக்கிறது. வீட்டிலிருந்து இஹ்ராம் அணிந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒருவர் வெளிக்கிளம்பி செல்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்ற கிஃப்ட் என்ன தெரியுமா? நீ தூதுவனாக செல்கிறாய், என்னுடைய அருள் பாக்கியம் நிறைந்தவனாக செல்கிறாய், நீ எதனை கேட்குகிறாயோ அதை நான் தருகிறேன் என்று அல்லாஹு தாலா வாக்களித்த பயணமானது எல்லோர்களுக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த புனிதமான யாத்திரையை மேற்கொள்கிற காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு எங்களுடைய இந்த இபாதத்தை எப்படி நாங்கள் தூய்மையாக செய்தோமோ அதை தொடர்ந்து அல்லாஹ் எங்களை எல்லாம் தகப்பலனி அல்லாஹு ஃபி ஹித்மத்தில் ஹுஜ்ஜாஜி வல் முஅ்தமிரீன, அல்லாஹு தாலா இந்த பணியாளர்களாக எங்களை தெரிவு செய்து கொண்டார். இந்த உலகத்திலே நாங்கள் கேட்கிறது, இறைவா இந்த புனிதமான கஅபாவை காணாமல் எங்களுடைய மரணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே. பூமா நபியினுடைய அந்த ரவுதாவினுடைய பூங்காவன தென்றலிலே நபிகளாருக்கு முன்னால் சலான் சொல்லிவிட்டு இரண்டு ரக்காத்தை அந்த ரவுதாவிலே தொழக்கூடிய பாக்கியத்தை தராமல் எங்களுக்கு உயிரை ஏற்படுத்தி விடாதே. இறைவா, இந்த பூமியிலே நாங்கள் வாழுகிற பொழுது அந்த கஅபாவிலே நாங்கள் வருகிறது போல மறுமை நாளையிலே உன்னை காணும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று யாராவது இந்த உலகத்திலே கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் திருப்பொருத்தத்தையும் பெற்ற நல்ல மக்களாக அல்லாஹ் கபூல் செய்து விடுவான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் இந்த புனிதமான உம்ராவினுடைய பாக்கியத்தை தருவது போல அதை நிறைவாக தந்து மறுமையிலே இறைவா உன்னை காணும் பாக்கியத்தையும் நபிமார்கள் வலிமார்கள் நல்லவர்களோடு சுவர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே குடியிருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.